அத்தியாயம் 79. லாங் ஹாஃப் சென்னின் எழுச்சி. டீமான் வேட்டையின் முதல் சுற்றில் 97ஆம் எண் போட்டியாளனான லாங் ஹாஃப் சென் 29ஆம் எண் கொண்ட ஒரு இளம் வீரரை எதிர்கொண்டான். நடுவர் சைகை காட்ட போட்டி அதிகாரபூர்வமாக தொடங்கியது. வெள்ளி கவசத்தில் இருந்த 29ஆம் எண் வீரன் சைகையை கேட்டதும் சற்றும் தாமதிக்காமல் அங்கேயே நின்று தன் கையிலிருந்து பொன்னிற ஒளி பீறிட தன் குதிரையை வரவழைத்தான். டீமான் வேட்டையில் கலந்து கொள்ள 25 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் தங்கள் படிப்பில் மூன்றாவது படிநிலையை அடைந்திருக்க வேண்டும். அதனால்தான் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களும் நைட்ஸ் சேக்ரட் மவுண்டனுக்கு சென்ற அனுபவம் உள்ளவர்களாக இருந்தனர். ஆனால் லாங் ஹாஃப் சென்னின் செயல் அங்கிருந்தவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அவன் ஒரு ஆணி போல் அசையாமல் நின்றான், தன் குதிரையை அழைக்கவில்லை. இடது கையில் கேடயத்தை நெஞ்சுக்கு முன்னால் பிடித்துக்கொண்டு வலது கையில் கனமான வாளை தரையில் குத்தி சுற்றி பார்த்தான். அவனது உடலைச் சுற்றி ஒரு பொன்னிற ஒளிப்புகை உருவானது. அது வானத்தை நோக்கி எழும்பிய அழகிய காட்சி. கார்டியன் நைட் மற்றும் ரெட்ரிபியூஷன் நைட் ஆகிய இருவருக்கும் பொதுவான திறன் சக்தி சேமிப்பு. அவன் இந்த திறனை பயன்படுத்தியதை பார்த்ததும் கூட்டத்தில் இருந்தவர்கள் ஆச்சரியத்தால் கூச்சலிட்டனர். காரணம், சக்தி சேமிப்பு என்பது நான்காம் படிநிலையின் திறன் அல்ல. சாதாரணமாக ஐந்தாம் படிநிலையின் எர்த் நைட்ஸ் அல்லது ஏர்போர்ன் நைட்ஸ் மட்டுமே இதை கற்றுக்கொள்ள முடியும். அவனது உடலைச் சுற்றியுள்ள புகையுடன் லாங் ஹாஃப் சென்னின் கையில் இருந்த ரேடியன் ஷீல்ட் பிரகாசமானது. அவனது லைட் ஸ்வார்ட்டுடன் சேர்ந்து காற்றில் வலுவான ஆன்மீக ஆற்றல் அலைகளை உருவாக்கியது. இந்த பொன்னிற புகையின் கீழ் அவன் ஒரு தங்கக் கட்டி போல் காட்சியளித்தான். போட்டியாளர்கள் ஓய்வெடுக்கும் இடத்தில் ஏ ஹுவா அதிர்ச்சியடைந்தார். ஏனென்றால் அவர் லாங் ஹாஃப் சென்னுக்கு இந்த திறனை ஒருபோதும் கற்றுக் கொடுக்கவில்லை. வெளிப்படையாகச் சொல்லப்போனால் எர்த் நைட் நிலையில் இருந்த அவரால் கூட இந்த திறனை பயன்படுத்த முடியவில்லை. சக்தி சேமிப்பு என்பது சாதாரண வீரன் கற்கக்கூடிய திறன் அல்ல, இது நைட் டெம்பிளின் ரகசியங்களில் ஒன்று. அதே நேரத்தில் லாங் ஹாஃப் சென்னின் எதிராளியின் குதிரை வரவழைக்கப்பட்டது. நான்கு வெண்மையான கால்களுடன் முற்றிலும் வெண்மையான குதிரை. அது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்னோ ஹார்ஸ், நான்காம் படிநிலையின் மாய விலங்கு. ஸ்பிரிச்சுவல் ஸ்னோ ஹார்ஸின் முக்கிய அம்சம் அதன் வேகம். அது பறக்கும் வேகத்தில் ஓட முடியும். மேலும் பனி சார்ந்த இரண்டு இயற்கையான திறன்களை கொண்டிருந்தது. நான்காம் படிநிலையின் மாய விலங்குகளில் இது மிகவும் உயர்வானது. லாங் ஹாஃப் சென்னின் உடலைச் சுற்றியுள்ள புகையை பார்த்ததும் 29ஆம் எண் போட்டியாளர் திகைத்தான். இது என்ன திறன்? லாங் ஹாஃப் சென் பயன்படுத்தும் திறன் அவனுக்கு தெரியவில்லை. நைட் டெம்பிளின் ரகசியங்களில் சக்தி சேமிப்பு ஒப்பீட்டளவில் குறைந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது.
இதன் விளைவாக திறமையான வீரர்களில் சிலரே இந்த திறனை கற்றுக்கொள்ள தேர்ந்தெடுத்தனர். தனக்கு தெரியாத இந்த திறனை எதிர்கொண்ட 29ஆம் எண் போட்டியாளர் எச்சரிக்கையாகச் செயல்பட்டான். ஒரு குண்டு போல் பாய்ந்து spiritual snow horse Long Hao சென்னை நோக்கி விரைந்தது. ஆனால் அது நேராக அவனிடம் பாயவில்லை. பறக்கும் வேகத்தில் பக்கவாட்டை நோக்கிச் சென்றது. லாங் ஹாஃப் சென் சற்றும் அசையாமல் அதற்குச் சற்றும் கவனம் செலுத்தாதது போல் நின்றான். தன் உடலை திருப்பாமல் முன்பு போலவே தன் உடலில் பொன்னிற ஒளியை குவித்துக்கொண்டே இருந்தான். மோதல் வெடித்தது. சில வினாடிகளுக்குப் பிறகு 29ஆம் எண் போட்டியாளர் லாங் ஹாஃப் சென்னின் அருகில் வந்துவிட்டான். தன் எதிராளி சற்றும் அசையாததைக் கண்டதும் அவன் மனதுக்குள் கவலை கொண்டான். கடைசியாக அவன் தாக்க முடிவெடுத்தான். ஸ்பிரிச்சுவல் ஸ்னோ ஹார்ஸின் காலடியில் வெள்ளை புகை சிதற அது திடீரென வேகம் கூடி ஒரு வெள்ளை ஒளிக்கீற்று போல் லாங் ஹாஃப் சென்னை பக்கவாட்டிலிருந்து நேரடியாக தாக்கியது. 29ஆம் எண் போட்டியாளர் தன் கையில் இருந்த கனமான வாளை உயர்த்தி தன் உடலை வலுப்படுத்த விசுவாச ஒளிவட்டம் மற்றும் பாதுகாவலரின் அருள் ஆகியவற்றை ஏவினான். அதே நேரத்தில் அவன் கையில் இருந்த கனமான வாள் பிரகாசமானது. பிரகாசமான ஒளிர்தல் என்பது வாளின் முனையில் ஆன்மீக ஆற்றலை குவித்து அதை உள்ளேயும் வெளியேயும் எடுக்கும் ஒரு திறன். இது நான்காம் படிநிலையின் பயிற்சிக்கு ஒரு சான்றாகும். ஒரு சில கணங்களுக்குப் பிறகு லாங் ஹாஃப் சென்னிலிருந்து அவனை பிரிக்கும் தூரம் இன்னும் 10 மீட்டருக்கும் அதிகமாக இருந்தது. ஸ்பிரிச்சுவல் ஸ்னோ ஹார்ஸ் திடீரென தன் பாதையை மாற்றியது. லாங் ஹாஃப் சென் உடனான தூரம் 5 மீட்டரை அடைந்ததும் அது மீண்டும் திசையை மாற்றியது. இந்த நேரத்தில் அவன் கையில் இருந்த கனமான வாள் வானத்தில் உயரத் தூக்கப்பட்டது. வெட்டும்போது ஒளியால் ஆன ஒரு முனை உருவானது. இது துல்லியமாக ஒளி உந்துதல் என்ற திறன் லாங் ஹாஃப் சென்னை பக்கவாட்டிலிருந்து நேரடியாக குறிவைத்தது. இந்த 29ஆம் எண் வீரன் உண்மையிலேயே எச்சரிக்கையாக இருந்தான். ஏனெனில் லாங் ஹாஃப் சென் என்ன வகையான திறனை பயன்படுத்துகிறான் என்று அவனுக்கு தெரியவில்லை. அவன் ஒரு சோதனை தாக்குதலை தொடங்கினான். கூடுதலாக இந்த தாக்குதலை கட்டுப்பாட்டுடன் ஆரம்பித்த உடனேயே ஸ்பிரிச்சுவல் ஸ்னோ ஹார்ஸின் கால்கள் ஒரு பனி மூடுபனியை வெளியிட்டன. அது லாங் ஹாஃப் சென்னை நோக்கி விரைந்தது. இது ஸ்பிரிச்சுவல் ஸ்னோ ஹார்ஸ்களுக்கு இயற்கையான திறன், பனி மூடுபனி. இது எதிராளியின் வேகத்தை குறைத்து அவனது தாக்குதல் திறன்களை பாதிக்கும். பயிற்சி நிலையில் மிகவும் குறைந்தவரை எதிர்த்து பயன்படுத்தினால் அது அவனை உறைய வைக்கும் அளவுக்கு கூட செல்ல முடியும். இந்த கணத்தில் அமைதியாகவும் அசையாமலும் இருந்த லாங் ஹாஃப் சென் இறுதியாக நகரத் தொடங்கினான். ஒரு சிறிய திருப்பத்துடன் அவன் தன் கேடயத்தை வைத்தான். டாங் என்ற சத்தத்துடன் ஒளி உந்துதல் லாங் ஹாஃப் சென்னின் கேடயத்தை கடுமையாக தாக்கியது. அதே சமயம் பொன்னிற ஒளி லாங் ஹாஃப் சென்னின் உடல் முழுவதும் சிதறியது. தெய்வீக தடை. அடுத்த சில வினாடிகளில் லாங் ஹாஃப் சென்னும் ஒரு பொன்னிற ஒளி கத்தியை உருவாக்கி அதை ஏவினான். அதுவும் ஒரு ஒளி உந்துதல் தான். ஒரே மாதிரியான திறன்கள் வெவ்வேறு நபர்களால் பயன்படுத்தப்படும் போது வெவ்வேறு விளைவுகளை கொண்டிருக்கும்.
29ஆம் எண் வீரனால் ஏவப்பட்ட ஒளி உந்துதல் வெளிரிய பொன்னிறமாக இருந்தது. அது சாதாரண ஒளி உந்துதலின் வழக்கமான நிறம். இருப்பினும் லாங் ஹாஃப் சென்னின் தாக்குதல் மிகவும் பிரகாசமாக இருந்தது. இந்த பளபளப்பான பொன்னிற ஒளி கத்தி கூடுதலாக 2 மடங்கு பெரியதாக இருந்தது. அவனுக்கு முன்னால் இருந்த பனி மூடுபனி லாங் ஹாஃப் சென்னின் தாக்குதலால் இரண்டாக பிளக்கப்பட்டது போல் தோன்றியது. பளபளப்பான பொன்னிற ஒளி கத்தி ஒரு சரியான கோணத்தில் ஸ்பிரிச்சுவல் ஸ்னோ ஹார்ஸை நேரடியாக குறிவைத்தது. 29ஆம் எண் போட்டியாளர் பயத்தில் வெளிரி போனான். ஒரு பெரிய தங்க நிற ஒளி கத்தி அவன் மீது ஏவப்பட்டதால் அவன் தன் உடலை கீழே சாய்த்தான். வீரர்களுக்கு அவர்களின் துணை விலங்குகள் ஒரு இரண்டாவது வாழ்வை போன்றவை. லாங் ஹாஃப் சென்னின் ஒளி உந்துதல் அவன் இதுவரை கண்ட எந்த தாக்குதலையும் விட பெரியதாக இருப்பதைக் கண்டதும் ஆபத்தை எப்படி உணராமல் இருக்க முடியும்? பின் 29ஆம் எண் போட்டியாளரின் கைகளில் இருந்த கேடயம் ஸ்பிரிச்சுவல் ஸ்னோ ஹார்ஸின் பக்கவாட்டில் சாய்ந்தது. குதிரை சோகமான கூச்சலிட்டது. அது முன்பு இருந்த கோணத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டு வலது பக்கமாகச் சாய்ந்தது. 29ஆம் எண் வீரன் முழு முயற்சியும் எடுக்கப் போகிறான். டீமான் வேட்டையில் கலந்து கொண்ட சிறந்த வீரர்களில் அவன் ஒருவன் என்பதை நிரூபிக்கும் வகையில் முக்கியமான தருணத்தில் அவன் ஒரு புனித ஒளி வடிகட்டி கேடயத்தை ஏவ முடிந்தது. ஆனால் லாங் ஹாஃப் சென்னின் இந்த தாக்குதல் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அதை ஒளி உந்துதல் என்ற வகைக்குள் அடக்கவே முடியவில்லை. புனித ஒளி வடிகட்டி கேடயம் உடனடியாக உடைக்கப்பட்டது. 29ஆம் எண் போட்டியாளரின் கேடயத்தில் ஒரு விரிசல் தோன்றியது. பதிலுக்கு அவனும் சிறிது ரத்தம் துப்பினான். இறுதி தாக்குதல். ஒரு பாய்ச்சல். லாங் ஹாஃப் சென் ஒரு கன்னி பெண் போல் தூய்மையாக காட்சியளித்தான். அவன் அதிவேகமாக நகர்ந்து ஒரு பொன்னிற மின்னல் போல் தன் எதிராளியை நோக்கி பாய்ந்தான். ஸ்பிரிச்சுவல் ஸ்னோ ஹார்ஸ் உண்மையில் ஒரு அற்புதமான ஆன்மீக குதிரை. இந்த சூழ்நிலையில் கூட அது தன் உடலை நிலைநிறுத்த முயற்சித்தது. சில அடிகளை மட்டும் தடுமாறி முன்னால் சென்றது. அதன் உடல் கடுமையாக நடுங்கியது. ஆனால் அது கடைசி வரை சரிந்து விழவில்லை. துரதிர்ஷ்டவசமாக இந்த நேரத்தில் லாங் ஹாஃப் சென் வந்துவிட்டான். கேடய தாக்குதல். 29ஆம் எண் போட்டியாளர் தன் கனமான வாளால் தாக்கினான். லாங் ஹாஃப் சென்னை தடுக்க முயன்றான். ஆனால் அவன் முந்தைய தாக்குதலால் ஏற்கனவே காயமடைந்திருந்தான். அவனது இடது கையில் இருந்த கேடயம் முற்றிலும் மரத்துப்போயிருந்தது. இந்த தாக்குதல் சக்தியால் அவன் முற்றிலும் முறியடிக்கப்பட்டான். ஃபிளாங் என்ற சத்தத்துடன் கனமான வாள் உயர்த்தப்பட்ட ரேடியன் ஷீல்டால் தடுக்கப்பட்டது. உடனடியாக ரேடியன் ஷீல்ட் கடுமையாக ஸ்பிரிச்சுவல் ஸ்னோ ஹார்ஸின் பக்கவாட்டில் மோதியது. பாங்! 29ஆம் எண் போட்டியாளரின் ஸ்பிரிச்சுவல் ஸ்னோ ஹார்ஸ் இந்த தாக்குதலின் சக்தியால் சத்தமாக தரையில் விழுந்தது.
அது பல மீட்டர்கள் பின்னோக்கி தள்ளப்பட்டது. தாக்குதலின் சக்தியை பயன்படுத்தி லாங் ஹாஃப் சென் திடீரென நின்று தன் திசையை மாற்றினான். அவனது மின்னும் உருவம் ஒரு நொடியில் தன் எதிராளிக்கு முன்னால் வந்து நின்றது. அவனது கனமான வாள் எதிராளியின் மார்புக்கு முன்னால் நீட்டப்பட்டது. 29ஆம் எண் போட்டியாளர் முற்றிலும் மந்தமாகத் தோன்றினான். ஸ்பிரிச்சுவல் ஸ்னோ ஹார்ஸ் முந்தைய மோதலால் தரையில் விழுந்ததால் அதன் எஜமானரும் மேலும் காயமடைந்தார். முக்கியமாக, அவன் சற்றும் எதிர்க்க முயற்சி செய்யவில்லை.